வணக்கம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. கிடைத்த உணவை பகுத்து தானும் உண்டு பல உயிர்களையும் காப்பாற்றுதல் அறநூலார் தொகுத்த அறங்கள் எல்லாவற்றிலும் சிறந்த அறமாகும், தலையான அறமாகும். என்னோட ஸ்கூல் டேஸ், காலேஜ் டேஸ்லேருந்து நான் என்னுடைய கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போனாலும் அதை ஒரு 10 பேர் ஃப்ரெண்ட்ஸ்க்கு கொடுத்துட்டு தான் நான் சாப்பிடுவேன். அதுலேருந்து எனக்கு எப்பயுமே அந்த சின்ன வயசுலேருந்தே அந்த பழக்கம் உண்டு. ராமலிங்க அடிகளார் வந்து அவர் கூறிய அறிவுரைகள் வந்து மிகச் சிறந்தது. நம்ம வாழ்க்கை வழிமுறைகளுக்கு ஏதுவாக அவர் கூறியிருப்பார். மிக சிம்பிளான லைஃப் தான் அவர் கொள்கையாக கடைபிடித்து அதை கடைபிடித்து பின்பற்ற வேண்டும் என்று கூறுகிறார். அவர் சொல்ற அறிவுரைகள் வந்து ஜீவகாருண்ய ஒழுக்கம் பின்பற்றப்பட வேண்டும். அனைவரிடமும் ஜாதி மதம் இனம் பாகுபாடு இன்றி அன்பு இரக்கம் காட்ட வேண்டும். புலால் மறுத்தல் வேண்டும். எவ்வுயிரையும் கொல்லக்கூடாது, திருடக்கூடாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று கூறுகிறார். அவர் சொல்றது வந்து என்னன்னா, அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை, அதை இன்சிஸ்ட் பண்ணி அதை சொல்லணும்ன்றாரு. முதல்ல அவர் வந்து உருவ வழிபாடு, சிலை வழிபாடு பண்ணாரு இளமை காலத்துல. அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னாரு, அவர் வந்து கண்ணாடியிலே வந்து அவரு தியானம் பண்ணி மெடிடேஷன் பண்ணி பண்ணி இது பண்ணிட்டு இருந்தாரு. உருவ வழிபாடை விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து அருட்பெரும் ஜோதியாக கடவுளை வந்து கும்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவர் வந்து தீப வழிபாடு பற்றியும் பேசுறாரு. தீப வழிபாடை வந்து போற்றி பேசுறாரு. தீபத்தை வந்து நீங்க அதை வந்து வேதாத்திரி மகரிஷியும் வந்து பின்பற்றணும்னு சொல்லி கொடுக்குறாரு. நான் வந்து 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த வேதாத்திரி மகரிஷியோட மெடிடேஷன், தவம், அகத்தாய்வு, தற்சோதனை இதெல்லாம் கத்துக்கிட்டு 2012 வந்து ஆசிரியர் பணி பயிற்சி முடித்தேன். பிரம்ம ஞான பயிற்சியும் முடித்தேன். இந்த தீப வழிபாடு எப்படின்னா, 2 நிமிஷம் அந்த தீபத்தை வந்து நீங்க உற்று பார்த்து அருட்பேராற்றலின் கருணையினால் உடல் நலம் நீலாயில் உரைசலும் உயர்ப்புகள் விஞ்ஞானம் ஓங்கி வாழ வேண்டும் என்று சொல்லி 3 தடவை சொல்லணும். அப்புறம் அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரமும் எல்லா இரவும் எல்லா தொழிலும் உறுதியாகவும் பாதுகாப்பாக வழிகாட்டியும் அமையும் என்று அதை ஒரு 3 தடவை சொல்லணும். இது வந்து தீப வழிபாடு. அதே போல கண்ணாடி முன்னாடி வந்து நம்ம உருவத்தை பார்த்து இதே சங்கல்பத்தை நீங்க சொல்லணும். சொன்னா உங்களுக்கு வந்து ஜீவகாருண்ய ஜீவகாந்த பெருக்கம் ஏற்படும். இதெல்லாம் வந்து நான் மெடிடேஷன்ல கத்துக்கிட்டு அதெல்லாம் செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன் இன்னும். அதே போல வந்து கல், காமம், கொலை, களவு, பொய் இதெல்லாம் வந்து பஞ்சமா பாதகங்கள், பஞ்சமா பாவங்கள், இதை வந்து செய்யக்கூடாதுன்னு சொல்றாரு. பள்ளி, கல்லூரி, பல்கலைக்கழகங்கள் இந்த பாடத்திட்டங்கள்ல இந்த அறிவுரைகளை வந்து ராமலிங்க அடிகளார் சொன்ன அறிவுரைகளை பின்பற்றி குழந்தைகளையும் பின்பற்ற செய்ய சொல்லணும். அதை படிக்க வைக்கும் போதுலேருந்தே அவங்களுக்கு வந்து இதை கற்றுக் கொடுக்க வேண்டும். சிறு வயதிலிருந்தே வந்து நல்ல நல்ல ஒழுக்கங்களுடன் வாழ வேண்டும். அவர் கூறிய அறிவுரைகளை பின்பற்ற வேண்டும். கற்க கசடர கற்க கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகன் திருவள்ளுவர் கூறியது போல வந்து அதை வந்து அவர் திருவள்ளுவர் 2000 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னதை அவர் வந்து ஒரு 150 இயர்ஸ்க்கு முன்னாடி இவர் சொல்லிட்டு போயிருக்கார் ராமலிங்க அடிகள். இவர் வந்து ஒரு பெரிய சித்தர். இவர் சொன்னதை நம்ம வந்து திருவள்ளுவர் நம்ம வந்து படிச்சதோடு நின்றுடக்கூடாது. அதை வந்து அந்த அறிவுரைகளை வந்து பின்பற்றி நடக்கணும் நீங்க எல்லாருமே. அப்பதான் வந்து அது வந்து எல்லாருக்கும் பயனுள்ளதா இருக்கும், உங்களுக்கும் பயனுள்ளதா இருக்கும். Hard work, perseverance, sincerity, discipline, dedication, determination, attitude, this is the way to success அப்படின்னு சொல்லலாம். உண்மை அறிவை அடைவதற்கு இந்த தவறான மூட நம்பிக்கைகளை வந்து விடுபடணும். தியானம் மூலம் வந்து நன்மையை நீங்க உண்மையை உணரணும். சமூகம் மற்றும் தனிப்பட்ட நன்மைக்காக நல்ல பல செயல்களை செய்ய வேண்டும். உள்ளார்ந்த அமைதியை அடைந்து வெளிப்புற உலகில் வந்து உலகில் சமாதானத்தை நிலைநிறுத்த நீங்க பாடுபடணும். எல்லோரும் ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில சிறப்பாக சீரிய முறையில ஒழுக்கத்தோட வாழ்ந்தா நல்ல பலன்கள் கிடைக்கும் உங்களுக்கு. அவர் சொல்றார், வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு சொல்றார் ராமலிங்க அடிகள். 1867ல வந்து கடலூர் மாவட்டம் வடலூர்ல சத்திய ஞான சபை என்ற சபையை நிறுவினாரு. அங்க வந்து 3 வேளை இலவசமா உணவு போட்டு இன்றளவும் அது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. லட்சக்கணக்கான மக்களுக்கு பரிசியாற்றி வருகிறது. அவர் சொல்றது என்னன்னா, எதிலும் பொது நோக்கம் வேண்டும், பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும், மத வெறி கூடாது. இதெல்லாம் அவருடைய முக்கியமான கொள்கைகள். கொல்லாமை என்ற கொள்கையை அவர் வந்து பின்பற்ற சொல்றாரு. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ வேண்டும் என்று சொல்றாரு. அவர் எழுதிய 6000 பாடல்கள் தொகுப்பு வந்து திருவருட்பா என்று அழைக்கப்படுகிறது. அவருடைய இது வந்து அவருடைய அப்பா தமையனார் வந்து சபாபதி பிள்ளை. அவர் கந்தக்கோட்டத்துல இருந்து அவர் நிறைய அந்த கோயில்ல முருகரை கும்பிடுவாரு. ஒருமையுடன் எனது திருமலரடி நினைக்கின்ற உத்தமர் தனமு தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலாவாமை வேண்டும் என்று மனமுருக பாடிக்கொள்கிறார். அவருடைய இது வந்து கொள்கைகளை நாம் பின்பற்றி நாமும் நம்ம சமுதாயமும் உலக சமுதாயமும் முன்னேற வேண்டும். அவருடைய பன்முக ஆற்றல்கள் வந்து அவர் அருளாசிரியர், இதழாசிரியர், இறையன்பர், உரையாசிரியர், சமூக சீர்திருத்தவாதி, சித்த மருத்துவர், சிறந்த சொற்பொழிவாளர், ஞானாசிரியர், தீர்க்கதரிசி, நூலாசிரியர், பசிப்பினி போக்கிய அருளாளர், பதிப்பாசிரியர், போதகாசிரியர், மொழி ஆய்வாளர், பண்பாளர். ஆரம்பித்த சத்திய ஞான சபை இன்றளவும் உலகுக்கு பசித்த பிணி ஆற்றி தொண்டாற்றி வருகிறது. அவர் பெரும்பகுதியை சென்னையில கழிக்கிறாரு. அப்புறம் வடலூர்ல வந்து இந்த சபையை நிறுவி எல்லாருக்கும் தொண்டுகளை ஆற்றுகிறாரு. அவருடைய கோட்பாடுகள் வந்து மிகச்சிறந்தவை. அவர் வந்து இறந்தவர்களை எரிக்க கூடாதுன்றாரு, சமாதி வைக்கணும்ன்றாரு. அதை நான் ஃபாலோ பண்ணி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து சமாதி தான் வச்சேன், எரிக்கல. இவருடைய கொள்கைகள் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே பின்பற்றிட்டு வரேன்.
இப்போ ஒரு 15 இயர்ஸா நான்வெஜ்ஜையும் விட்டுட்டேன், நான் வெஜிடேரியனா மாறிட்டேன். அப்புறம் எதிலும் பொது நோக்கம் வேண்டும், எந்த உயிரையும் கொல்லக்கூடாது, எல்லா உயிர்களும் நமக்கு உறவே, அவற்றை துன்புறுத்தக்கூடாது, சிறு தெய்வ வழிபாடு கூடாதுன்றாரு, அவற்றின் பெயரால் வந்து பலி கொடுக்க கூடாதுன்றாரு, பசித்தவர்களுக்கு சாதி மதம் இனம் மொழி வேறுபாடின்றி உணவளித்தல் வேணும்ன்றாரு, புலால் உணவு உண்ணக்கூடாது, கடவுள் ஒருவரே, அவர் வந்து அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அப்படின்றாரு, சாதி மதம் இனம் மொழி முதலிய வேறுபாடு மத வெறி கூடாது. அவருடைய குழந்தைங்களுக்கு அவர் நிறைய அறிவுரைகள் வழங்கியிருக்காரு. நல்லோர் மனதை நடுக்க செய்யக்கூடாது, தானம் கொடுப்போரை தடுக்கக்கூடாது, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்யக்கூடாது, ஏழைகள் வயிறெறியக்கூடாது, பொருளை இச்சித்து பொய் சொல்லக்கூடாது, பசித்தோர் முகத்தை பாராது இருக்கக்கூடாது, இறப்போர்க்கு பிச்சை இல்லை என்று சொல்லக்கூடாது, குருவை வணங்கணும், வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை மரத்தை வெட்டக்கூடாதுன்றாரு, தந்தை தாம் தாய் மொழியை வந்து கேட்கணும்ன்றார், பிறரை இகழ்ந்து பேசக்கூடாதுன்றார், பிற உயிர்களிடத்து அன்பு வைக்கணும்ன்றார். அதை நம்ம பின்பற்றி நம்ம வாழ்வில சிறப்பாக ஒழுக்கத்தோட வாழ வேண்டுமாறு எல்லோரையும் கேட்டுக்கொள்கிறேன். அவர் எழுதிய நூல்கள் வந்து மனுமுறை கண்ட வாசகம், ஜீவகாருண்ய ஒழுக்கம், திருவருட்பா. இந்த உலகத்துக்கு பயண நிறைய கொள்கைகளை, சிறப்பான கொள்கைகளை அவர் சொல்லியிருக்காரு. அதை நம்ம செயல்படுத்தி நீங்க எல்லாரும் வாழ்வில முன்னேற்றம் அடையணும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Thank you very much for this giving me this opportunity. இந்த வாய்ப்பினை கொடுத்த சம்பத் ஐயா அவர்களுக்கும் நன்றி. Thank you, thank you very much, thank you very much. Thanks.
ஒரு சிறிய உரையை பெரிய உரையை சிறிதாக்கி எந்த அளவுக்கு வள்ளல் பெருமான் சொன்ன அந்த கருத்துக்களை மிக எளிய நிலையில் சொல்லி அம்மா அவர்களை நீடோடி வாழ்க என்று கேட்டுக்கொண்டு, இந்த அலுவலக நேரத்திலும் அவங்க வந்து ஒரு காவல்துறையில சேர்ந்து நம்ம அழைத்ததன் பேருக்கு வந்ததுக்கு மடிப்பாக்கம் வள்ளலார் சபை சார்பாக நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி நன்றி அம்மா, வணக்கம்.